வேண்டும் என்று திட்டமிட்ட இன்றைக்கு பேசி வருகிறார் இவரெல்லாம் எப்படிப்பட்டவர் என்பதை எண்ணிப்பார்கள் இவரெல்லாம் இயக்கத்திற்கு விசுவாசமானவர்களா உள்ளாட்சி அமைச்சர் திரு நேரு அவர்கள் எட்நூத்தி கோடி ஊழல் நடைபெற்றதாக பத்திரிகையிலே வலைதளம் செய்து வந்திருக்குது என்ன வரைக்கும் மறுக்கல அந்த அமைச்சர் அங்க டெல்டா மாவட்டத்தில் பொறுப்பா இருக்கிறார் அங்க பேசுறார் ஒரு நிகழ்ச்சியில் திமுக நிகழ்ச்சியில் பேசுறார் என்னை தான் குற்றம் சுமத்திட்டு இருக்கிறாங்க அப்படின்னு ஆமா தவறு செஞ்சா குற்றம் சுமத்த தான் செய்வாங்க நீ நிரபராதி நீமிங்க ஏன் எங்க மேலாம் வழக்கு போடல எங்க மேல வழக்கு போட்டா எவ்வளவு சிரிப்பு எவ்வளவு ஆனந்தம் எவ்வளவு பேச்சு எடப்பாடி பழனிசாமி நெடுஞ்சாலை துறையிலே நாலாயிரத்தி எட்நூறு கோடி ஊழல் போட்டீங்கள நீதிமன்றத்துக்கு போய் நிரபராதின்னு நிரூபித்து வந்து மக்கள் முன்னிக்கிறேன் அந்த தெம்பு திராணி இடத்துல இருக்குதா நீதியை கேட்டார் வழக்கு போ என் மீது வழக்கு போட்டவரே அந்த வழக்கை திரும்ப பெறுவேன் என்று சொன்னார் நான் இல்ல என் மீது ஊழல் குற்றச்சாட்டு சொல்லி மக்களிடத்திலே பரப்பி விட்டார்கள் இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவராக இருக்கின்ற காலத்தில் சட்டமன்றத்திலே பதிவு செய்திருக்கிறார் இன்றைக்கு முதலமைச்சரின் பதிவு எடப்பாடி செய்திருக்கிறார் நெடுஞ்சாலைத்துறையிலே நாலாயிரத்தி எட்டு கோடி ஊழல் என்று அந்த பதிவிலே இருக்கின்றது அதை நீக்க முடியாது ஆகவே நான் அவர்கள் வழக்கை போட்டவர்கள் வழக்கை திரும்ப பெறும் என்று சொன்னாலும் நான் வழக்கை நடத்துறேன் என்று சொன்னேன் வழக்கை நடத்தினேன் நிரபராதி என்று நிரூபித்து காட்டினேன் மீண்டும் உச்ச நீதிமன்றம் போனாங்க இதே திமுக அங்கே போய் வழக்கு நடத்தினை அங்கே நிறவிடாது என்று நிரூபித்து உங்கள் முன் நான் பேசிக் அப்படி தில்லு திராணி தெம்பு இருந்தா இந்த அமைச்சர்கள் உங்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டு சொல்லியிருக்காங்களே நீதிமன்றத்தில் வழக்கு வந்தா வாய் தாங்காம நீதிமன்றத்தில் ஆஜராகி அங்கே வழக்கை நடத்துங்கள் நிரவராது என்று நிரூபிக்கல் முடியாது ஏன்னா ஊழல் செஞ்சிருக்காங்கல்ல எங்களிடத்திலே மடியிலே கணமில்லை வழியிலே பயமில்லை இல்லைன்னு சொல்றான் பல பேர் உடநாட்டில் எடப்பாடி சாமி என்னன்னு உங்களுக்கு தெரியும் என்ன பூச்சாடி கேட்டாலும் எடப்பாடி பழனிசாமி பாயப்பட மாட்டார் சட்டப்படி தவறு செய்தவர்களை கண்டுபிடித்து சிறையில் அடைத்தோம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தோம் உங்களுடைய ஆட்சியில் அப்படியா இருக்குது கிடையாது வேண்டும் என்று திட்டமிட்டு துரோகிகளும் இன்றைக்கு பேசி வருகிறார்கள் இவரெல்லாம் எப்படிப்பட்டவர் என்பதை எண்ணிப்பாருங்கள் இவரெல்லாம் இயக்கத்திற்கு விசுவாசமானவர்களா சிந்தித்து பாருங்கள் அது மட்டும் இல்ல இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கொண்ட பிறகு விலைவாசி விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு உயர்ந்துட்டு அதை பத்தி கவலை இல்ல அரிசி விலை உயர்வு பருப்பு விலை உயர்வு என்ன விலை உயர்வு கட்டுப்படுத்துவதற்கு இந்த அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுத்தது இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கிட்ட பொழுது நான் முதலமைச்சராக பதவியில இருக்கின்ற பொழுது இப்படி உணவுப் பொருட்கள் விலை ஏறுகின்ற பொழுது உணவு அந்த விலை ஏற்றத்தை தடுப்பதற்கு எந்த உணவுப் பொருள் விலை புலி விலை ஏறுதா தமிழ்நாட்டில் விலை ஏறாம பார்த்துக்கிட்டோம் பருப்பு விலை உயிருதா எந்த மாநிலத்தில் பருப்பு விலை குறைவு அந்த போய் நம்முடைய கூட்டுறவுத்துறை அதிகாரி கொள்முதல் செஞ்சு தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து பருப்பு விலை உயராம பார்த்துக்கிட்டோம் இப்படி மக்கள் பாதிப்பு அடையக்கூடாது என்று இதற்கென்று ஒரு தனி நிதி ஒதுக்கி அந்த உணவுப் பொருளை கட்டுப்பாட்டுகள் வச்சிருந்தோம் இந்த ஆட்சியில் எதுவுமே கிடையாது அரிசி விலை அண்ணா திமுக திமுக ஆட்சிக்கு ஒரு கிலோவுக்கு இருபது ரூபாய் அறுபது ரூபாய் ஏறி போச்சு பருப்பு ஆறு ரூபாய் ஒரு கிலோவுக்கு அதையெல்லாம் இந்த அரசு கட்டுப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுத்ததா எளிய ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் இன்றைக்கு மக்கள் படிக்கிற துன்பத்தை இந்த அரசாங்கம் எண்ணி பார்த்ததா எதுவுமே கிடையாது குடும்பம் அந்த குடும்பத்தில் என்ன வருமானம் வருது என்ன சிந்திக்கிறாங்க இன்றைக்கு முதலமைச்சரும் சுகாதாரத்துறை அமைச்சரும் அங்க நடைப்பயணம் மேற்கொண்டு போது அப்ப முதலமைச்சர் கேக்கிறார் அப்ப உதயநிதி ஒரு படம் என்ன வெளிவந்த கழக தலைவனு ஒரு படம் வந்தது அப்ப ஸ்டாலின் என்ன எவ்வளவு வசூல் இருக்குதுன்னு நாட்டு மக்களை பத்தி கவலை இல்லை எவ்வளவு வசூலா இருக்கட்டும் ஒரு நாட்டினுடைய முதலமைச்சர் தான் பயன் நடித்த படத்துல எவ்வளவு வசூலா இருக்குன்னு இந்த நாட்டு மக்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது சுகாதாரத்துறையில் என்ன பிரச்சனை இருக்குது எந்தெந்த பகுதியிலே மருத்துவமனைக்கு தேவையான மருந்து இல்ல மாத்திரை இல்ல டாக்டர் கேட்டிருந்தா உண்மையான முதலமைச்சர் அதையெல்லாம் கேட்கல எப்படி வசூலாகுது என்று கேட்ட முதலமைச்சர் முதலமைச்சர் ஸ்டாலின் எப்பொழுதுமே நிதியை பற்றி தான் கவலைப்படுகின்ற முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அதுபோல் மின் கட்டணம் இந்த ஆட்சி வந்த பிறகு அறுபத்தேழு சதவம் உயிர் இருந்துட்டது அறுபத்தேழு சதவம் மின் கட்டணம் உயர்ந்துட்டது அதை பற்றி கவலை இல்லை இந்த அஞ்சரை லட்சம் காலி அரசு பணியிடங்கள் நிரப்பப்படும்னு ஒரு அறிவிப்பு கொடுத்தீங்க இது வரைக்குன்னு நிரப்பல கடந்த சத்தமன்ற கூட்டத்தொடரில் அவர்கள் தெரிவித்த கருத்து சத்தமன்றத்திலே திராவிட முன்னேற்ற கணக்கு நாலு ஆண்டில் ஐம்பதாயிரம் பேரு தான் பணி நியமனம் செஞ்சிருக்கிறோம் அரசு பணி நியமனத்தில் ஐம்பதாயிரம் தான் அரசு பணியிடங்கள் நிரப்பப்பட்டிருக்கு அஞ்சரை லட்சம் பேரு ஆனா இந்த நாலரை ஆண்டு காலத்தில் சுமார் எழுபத்தி ஐயாயிரம் பேர் பணி ஓய்வு பெற்று பணி ஓய்வு பெற்றது எழுபத்தி ஐயாயிரம் பேர் பணியானை வழங்கினது ஐம்பதாயிரம் பேர் அதுல இருபத்தி பேர் கூடுதல் ஆகி போச்சு அப்போ தமிழகத்துல அஞ்சு லட்சத்தி எழுபத்தி ஆயிரம் பேர் அரசு காலி பணியிடங்கள் இருக்குது நிரப்பல அத்தனையும் பொய் வாக்குறுதி அதோட அரசு ஊழியர்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தால் பழைய ஓய்வு திட்டத்தை நிறைவேற்ற வேண்டியது பல அறிவிப்பு கொடுத்தாங்க அந்த அரசு ஊழியர்கள் நம்பினாங்க அகா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தா திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டவாறு அந்த அறிவிப்புக்கு இணங்க ஸ்டாலின் அவர்கள் அந்த பழைய சொன்னாங்க திட்டத்தை வரைக்கும் வாயை திறக்கல கொரோனா காலம் ஒரு வருடம் ஆசிரியரும் சரி அரசு சரி அந்த கொரோனா காலத்தில் பணிக்கு செல்ல வேண்டாம் முழு சம்பளத்தையும் வழங்கிய ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் கேரளா கர்நாடகா தெலுங்கானா அங்கே எல்லாம் பணிக்கு வராத காலத்துல ஒரு முப்பது முப்பத்தி அஞ்சு சதவீதம் சம்பளத்துல செஞ்சாங்க ஆனா தமிழ்நாடு அரசு அம்மாவுடைய அரசு ஆசிரியருக்கும் சரி அரசு ஊழியர்களுக்கும் சரி ஒரு ரூபா கூட சம்பளத்தை பிடிக்காமல் முழு சம்பளத்தை அரசு ஊழியருக்கு வழங்கி ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசு மெரிபா பன்னீர் சோடா